அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஒகேனக்கல் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாத்திரம் நல்லா ஹீட்டான பின்னாடி 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கணும். அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சீரகம் நல்லா வறுத்தெடுக்கணும். வறுத்த பின்னாடி சின்ன வெங்காயம் 7, பச்சை மிளகா 1, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடணும் வெங்காயத்தை. பச்சை வாசனை எல்லாம் போகிற அளவுக்கு வெங்காயம் நல்லா வதக்கிடணும். வெங்காயம் வதங்குறவங்குள்ள ஒரு ஜாரில் 10 வெங்காயம், 5 தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் நல்லா வதக்கிடணும். அரைச்சி வச்ச விழுதை வந்து இதோட சேர்த்துக்கணும். லெமன் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுக்கணும். புளி இதோட சேர்த்துக்கணும். புளி தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். மீன் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதோட உப்பும் மிளகாத்தூளும் சேர்த்து பரட்டி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காவை மிக்சியில் அரைச்சி இதோட சேர்த்துக்கணும். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கணும். ஃபைனலாக அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மாதிரி நல்லா கொதித்து வந்த பின்னாடி மீன் சேர்த்துக்கோங்க. மீன் ஒரு 8 நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அடுத்து ஃபைனலாக அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் யூ.